வணக்கம் என் அன்பு உறவுகளே. இன்னைக்கு வந்து என்ன சமைக்க போறோம்னா குருதவாளி அரிசி. குருதவாளி அரிசி பாருங்க, இது வேக வச்ச அரிசி. இதை வேக வச்சு நம்ம நெல்லரிசி அரைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி அரைச்சது. குருதவாளிலே பச்சரிசி இருக்குது, புழுங்கல் அரிசி. இது குருதவாளி புழுங்கரிசி. இப்போ இதை வந்து நான் வடிக்க போகிறேன். வடிக்கிறதுக்காக பாருங்க, நான் அடுப்பை பற்ற வச்சு ஒலை வச்சுருக்கேன். இதை வடிச்சிட்டு நம்ம முருங்கைக்கீரை துவட்டி குழம்பு சாம்பார் இருக்குது ஊற்றி சாப்பிட போகிறோம். இப்போ இந்த சாதத்தை குருதவாளி அரிசி சோறு வடிச்சிட்டு முருங்கைக்கீரை துவட்டல். இப்போ உலை காஞ்சிருச்சு. நம்மளுக்கு தேவையான அளவு அரிசி எடுத்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து 2 டம்ளர் அரிசி. இதை சாதம் வடிச்சிட்டு அந்த தண்ணியெல்லாம் குடிக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு மருத்துவ குணம் கொண்ட குருதவாளி அரிசி தான். உலை நல்லா கொதிக்கணும், அதுக்காக தான் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசியை கழுவிட்டு நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். நல்லா 2-3 கழுவு கழுவிட்டு வந்துடுவோம். சிறுதானிய வகைகள் சாப்பாடு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இன்றைக்கு மதிய உணவு வந்து எங்களுக்கு குருதவாளி அரிசி தான். அந்த கருதெல்லாம் பார்க்கும்போது அப்படி சடச்சடையாக சடச்சடையாக பின்னல் போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போல்லாம் உள்ள பிள்ளைங்களுக்கு குருதவாளினா என்னன்னு. அரிசியை நல்லா 2-3 கழுவு கழுவிட்டோம். இப்போ உலையும் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம போட்டு வடிச்சுக்கிற வேண்டியது. குதிரைவாளி புழுங்கல் அரிசி. நான் வந்து சாதத்துக்கு உப்பு போட்டு தான் வடிப்பேன். அதனால நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு ஒரு கிண்டலை போட்டுருவோம். நம்ம ரவையை விட சின்ன அரிசியாக இருக்கா, பிள்ளைங்க பார்த்தோன்னே என்னவா சின்ன அரிசியாக இருக்குது அப்படின்னு கேட்குதுங்க. அரிசி பார்த்தது இல்லைல்ல, வாங்கிட்டு வந்து காட்டணுன்னா என் பேத்தி பேரெல்லாம் வந்து என்ன ரொம்ப சின்ன அரிசியாக இருக்குது அப்படின்னு கேட்குது. சாதம் வேகட்டும். இந்த பக்கம் அடுப்பில் கீரையை அலசி எடுத்துக்கிட்டு தாளிச்சு கீரையை வதக்கிக்கிறோம். தேங்காய் பூ போட்டு தான் செய்ய போகிறேன் பொரியல், கீரை பொரியல்.
இப்போ கீரை பொரியலுக்கு பக்கத்து அடுப்பில் நம்ம வச்சுக்கிறோம். இந்த எண்ணெய் சட்டியை வச்சுக்கிடுவோம். சட்டி காயட்டும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். சட்டி காய்ஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். வரமிளகாய் வந்து நான் எப்பயுமே அலசிட்டு தான் கிள்ளி போடுவேன். சாதமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ சாதத்தை சிம்மில் வச்சு இந்த அடுப்பில் தூக்கி வச்சுருவோம். கீரை இந்த அடுப்பில் வச்சுருவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த வரமிளகாயும் வெங்காயமும், வரமிளகாயும் வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயமும் வரமிளகாயும் இந்த ஸ்டேஜுக்கு வதங்கினோடனே நம்ம முருங்கைக்கீரை வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கிறோம். ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தோடனே சமைக்கிறோம் பார்த்தீங்களா? நம்ம வீட்டு தோட்டத்திலே இருக்க முருங்கைக்கீரைன்னா ஒரு மகிழ்ச்சி தானே. சமைக்கும் போதே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வதங்கட்டும். இப்போ கீரைக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்தா தானே சுவை கிடைக்கும். உப்பு போட்டாச்சு. அப்படியே தேங்காய் பூ திருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ முருங்கைக்கீரை நல்லா அப்படியே பிரட்டி விட்டுக்கிற வேண்டியது. கீரை ரெடி ஆயிருச்சு. சாதமும் பாருங்கள் வெந்துருச்சு. குருதவாளி அரிசி சாதமும் வெந்துருச்சு. வடிக்க போகிறேன், வாங்க சாப்பிட்லாம். சாதம் வெந்துருச்சு, இப்போ வடிச்சு விட்டுக்கலாம். கீரை பொரியலும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதம் பாருங்கள், இப்படி பார்த்தாலே நம்மளுக்கு இப்படி அமுங்கும் போது கையில் நசுக்கி பார்த்தோம்னா சொல்லுவாங்கள்ல, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு. அது மாதிரி இந்த குருதவாளி அரிசி அவ்வளோ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இப்போ வடிச்சுக்கலாம். வடிச்சிட்டு முருங்கைக்கீரையும் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் இருக்குது. கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரு மருத்துவ குணம் கொண்ட முருங்கைக்கீரை. இந்த சோறு வடிக்கிற தண்ணியே நல்லா கம கமன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்ச நேரம் வடியட்டும், நிமித்தி விட்டு சாப்பிட்லாம். இப்போ சாதம் நிமித்துறேன் பாருங்க. குருதவாளி அரிசி சாதம் ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான். சுட சுட சாதம், முருங்கைக்கீரை, குழம்பு எடுத்துடா. இப்போ மாங்காய் முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம குருதவாளி அரிசினா சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பர். ஒரு வீடியோ மட்டும் தட்டு போட்டோம்.
போதும்.